நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தேனீ வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். இந்த தேன் பெட்டி நம்ம எப்படி வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் போய் அந்த மாதிரி நம்மளை கூப்பிடுவாங்க. அதிலேருந்து நம்ம ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தேனீ பெட்டி தருவாங்க. அது வந்து எந்த காலகட்டத்தில் தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மழை கால டைமில் தான் தருவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கால டைமில் தேனீ வந்து இரை தேட போகாது. அப்போ நம்ம தான் அதுக்கு இரை வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெளியே அதிகமாக பெட்டியை விட்டு போக வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த டைமில் தருவாங்க. அந்த மழை காலம் முடிகிற வரைக்கும் நம்ம தான் தேனீக்கு வந்து இரை வைக்கிற மாதிரி இருக்கும். தேனீ வளர்ப்பு எல்லாரும் ஈஸின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பண்ண பண்ண பழகி அதுக்கப்புறம்தான் அது நம்மளுக்கு ஈஸியாகும். அதோட சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். தேனீ வந்து ரொம்ப ஈஸி. ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். ஒரு பெட்டி ஃபுல்லாக போயிடுச்சு எங்களுக்கு. நிறைய பூச்சி தொந்தரவு, பல்லி, எறும்பு எல்லாமே வந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் தாண்டி தான் இந்த வீடியோவை நாங்கள் போட்டுட்ருக்கோம். இதை வளர்ப்பு வந்து நம்ம வளர்த்து பழகிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தான். அது வரைக்கும் கொஞ்சம் டாஸ்க்கு தான். இது எங்களுக்கு 10 பெட்டி நாங்கள் வாங்கியிருந்தோம். அதில் ஒரு பெட்டி தான் இது. இதில் வந்து மேலெல்லாம் இற கட்டலை, கீழ் மட்டும்தான் இற கட்டியிருக்கு. கீழ் ரேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு விட்டுருவோம். அதை நம்ம வந்து தொட முடியாது. அதோட மேல் பகுதியில் வந்து இந்தமாரி ஒரு சாக்கு வச்சுட்டு நம்ம கட்டணும். அது ஏன் பார்த்தீங்கன்னா மழை டைம் அதிகமாக இருக்கிறப்ப அது வந்து நனைஞ்சிடக்கூடாது. அது வந்து எரசு அடித்து அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும். அதனால தான் அந்த மாதிரி சாக்கு வச்சு இந்த மாதிரி கயிறு வச்சுட்டு டைட்டாக கட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பாக்ஸு பார்க்கலாம். இந்த நாங்கள் 10 பாக்ஸ் வாங்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த 10 பாக்ஸில் ஒரு பாக்ஸ் வந்து எங்களுக்கு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆன ஒரு பாக்ஸ் தான் வந்துச்சு. நாங்கள் 10 பாக்ஸுமே நல்லாயிருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது ஒன்று மட்டும் எப்படி மிஸ் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரில. எங்கள் சைடு ஃபால்ட்டு கிடையாது, கொடுத்தவங்களே ரொம்ப இதாக தான் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து 3 ரேக் வச்சு கொடுப்பாங்க இந்த ட்ரேயில். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து புழுவெல்லாம் செத்து போய் அந்த குஞ்செல்லாம் தேனி குஞ்செல்லாம் செத்து போய் தான் இருந்துச்சு. நூலாம்படை பிடிச்சி பார்க்கவே ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. நாங்கள் எப்படியும் வந்து கொஞ்சம் தேனியாக உயிரோடு இருந்துச்சு, எப்படியாச்சும் வந்துரும்னு பார்த்தோம். ஆனால் வரலை. ஆனால் நாங்கள் படித்த விஷயம் பார்த்திங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பாக்ஸு கெட்டு போன மாதிரி இருந்துச்சு, அது ஒர்க் ஆகாது அப்படின்னா அதை அப்பயே எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த பாக்ஸை தான் பார்க்கணுமே தவிர அந்த பாக்ஸ் நல்லாயிரும் அப்படின்ற வாய்ப்பே கிடையாது. இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னொரு பாக்ஸு. நாங்கள் இந்த தேனி வச்சு 3 மாதம் இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு இப்போ தான் தேன் கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த கருப்பு கலர் ட்ரே இருக்குங்க இல்லைங்களா, அதுதான் நாங்கள் அதுக்கு இற வைப்போம். அந்த பாக்ஸில் தான் நாங்கள் சீனி தண்ணியை 1:1 அந்த ரேஷியோவில் கலந்து அதுக்கு இற வைப்போம். இப்போ தான் அது கட்டிக்கிருக்கு. அது கீழே இது மேலே. மேலே இருக்கிறத மட்டும்தான் நம்ம எடுக்கணும். கீழே இருக்கிற இறை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தேனீக்கு நாங்கள் சாப்பிட விட்டுருவோம். அழகாக கூடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குறோம் தேனி கூடு கட்டுறது. இந்த ரேக் ஃபுல்லாக ஆகணும். இந்த கேப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப்பு ஃபுல்லாக தேன் கூடு கட்டி முடித்தா மட்டும்தான் நம்ம அந்த தேனை எடுக்கிறதுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெளியே கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நாங்கள் வேறு ஒரு வீடியோ போடுவோம், அதில் நீங்கள் பார்த்து வாங்கலாம். இப்போதைக்கு அது கட்டிகிட்ருக்கு. இது எப்படி வளருது, இதோட ப்ராசஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப அழகாக கட்டிகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அதவே உத்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அதேமாரி இந்த பாக்ஸை வந்து நம்ம ரொம்ப வேகமாகவும் திறந்துடக்கூடாது. அது கிட்ட போயிட்டோம் அப்படின்னா நம்ம பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணணும். கையை வந்து கொத்துறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் வேகமாக திறந்து வேகமாக அந்த மாரி பண்ணுறது, அந்த பெட்டி முன்னாடி போய் நிற்கிறது, அதெல்லாம் பண்ணவே கூடாது.